குளித்தலை தலைமை தபால் நிலையம் முன்பு ஒன்றிய அரசை கண்டித்து மாவட்ட மதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை தலைமை தபால் நிலையம் முன்பு கரூர் மாவட்ட மதிமுக சார்பில் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாததை கண்டித்தும், நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும், தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுவதை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கரூர் மாவட்ட செயலாளர் ஆசை சிவா தலைமை தாங்கினார். துணை பொதுச் செயலாளர் மருத்துவர் ரொகையா பங்கேற்று கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தை குளித்தலை நகர செயலாளர் சிவேஸ்வர்சன் ஏற்பாடு செய்திருந்தார். கரூர் மாவட்ட துணை செயலாளரும் குளித்தலை நகர்மன்ற துணைத் தலைவருமான கே கணேசன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் நாகரத்தினம், குளித்தலை ஒன்றிய செயலாளர் மாணிக்க வாசகம், பொதுக்குழு உறுப்பினர் ரகுபதி, மாநில பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் ரஞ்சித், தோகைமலை ஒன்றிய செயலாளர் கருணாநிதி, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் கோர் இந்திரஜித் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். குளித்தலை பூமிநாதன் வரவேற்புரையாற்றி கூட்டத்தை நெறிப்படுத்தினார். ஆர்ப்பாட்டத்தில் கரூர் நகர செயலாளர் சண்முகம், அவரக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் பூபதி, கரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் குணாளன், பரமத்தி வடக்கு ஒன்றிய செயலாளர் புடை சண்முகம், கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பொன்னம்பலம், தாந்தோணி ஒன்றிய செயலாளர் கேசவன், நெசவாளர் அணி அழகிரி, தொண்டர் அணி கண்ணன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கருப்பையா, பழனிசாமி, சுப்பிரமணியன், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் முகேஷ், நகர மாணவர் அணி அமைப்பாளர் கரிகாலன், நகர மாணவர் அணி துணை அமைப்பாளர்கள் கபிலேஷ், பிரவீன், பரணிக்குமார், அரிமா பாலு, அம்மன் தங்கராஜ், டிஎன்பிஎல் இளங்கோ, ரவிக்குமார், குளித்தலை நகர கழக நிர்வாகிகள் சென்ரிங் பாலு, கண்ணன், கிருஷ்ணன், சுதாகர், ஹரி, சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் புறக்கணிப்பு, புறக்கணிப்பு, தமிழ்நாடு புறக்கணிப்பு. திட்டத்திற்கு, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு, இயற்கை பேரிடர் நிவாரணத்திற்கு நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
கொண்டிருக்கிறது. கூறிய சகோதரர் ஆசை சிவா அவர்களின் முன்னிலையில் இந்த ஆர்ப்பாட்டம் குளித்தலை நகரத்தில் நடைபெற்று வருகிறது. சிவேஷ் வர்ஷன் அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் கணேசன் அவர்களுக்கும், தலைமை செயற்குழு உறுப்பினர் நாகரத்தினம் அவர்களுக்கும், குளித்தலை ஒன்றிய செயலாளர் மாணிக்க வாசகம் அவர்களுக்கும், தோகமலை ஒன்றிய செயலாளர் வேலுச்சாமி அவர்களுக்கும், கரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் குணாளன்.